வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் சொல் இலக்கணம் பார்க்கலாம். இலக்கிய வகை சொற்கள் பார்க்க போகிறோம். இலக்கிய வகையால் சொல் நான்கு வகைப்படும். அவை இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். நன்னூல் நூற்பா 270 என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். அதுவே இயற்சொல், திரிசொல் இயல்பில் பெயர் வினை என இரண்டு ஆகும். இடை உரி அடுத்து நான்கும் ஆம். திசை வடசொல் அணுகாவழி அப்படின்னு சொல்லுது. இதன் பொருள் என்ன? இயற்சொற்களும் திரிசொற்களும் பெயர் இயற்சொல், வினை இயற்சொல், இடை இயற்சொல், உரி இயற்சொல் என நான்கா வரும். அதே போல திரிசொற்களும் நான்கா வரும். திசை சொல்லும் வட சொல்லும் அப்படி வராது அப்படின்னு சொல்லுது. ஒவ்வொன்றையும் நாம எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாம். இயற்சொல் என்றால் என்னன்னு பார்க்கலாம். கற்றார்க்கும் கல்லாதவர்க்கும் வெளிப்படையாக தம் பொருளை விளக்கும் தன்மையுடைய உலக வழக்கு சொற்களை இயற்சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். நன்னூல் நூற்பா 271 என்ன சொல்லுதுன்னா, செந்தமிழாகி திரியாது யாருக்கும் தம் பொருளை விளக்கும் தன்மையுடைய இயற்சொற்கள் அப்படின்னு சொல்லுது. திரியாது அப்படின்னா குழப்பம் பண்ணாது, மாறாம படித்த உடனே புரியிற மாதிரி இருக்கிற சொற்களை இயற்சொற்கள்னு சொல்கிறோம். பெயர், வினை, இடை, உரி ஆகிய நான்கு வகை சொற்களிலும் இயற்சொற்கள் உண்டு. பார்க்கலாமா எடுத்துக்காட்டு? நிலம், மரம், ஆடு, மனிதன் இவைகளெல்லாம் பெயர் இயற்சொற்கள். சொன்ன உடனே படித்தவங்க படிக்காதவங்க எல்லாருக்குமே புரிஞ்சிடும். அதனால் இதை பெயர் இயற்சொற்கள்னு சொல்கிறோம். வந்தான், நின்றான் இவைகளெல்லாம் வினை இயற்சொற்கள். தமிழனை, தமிழனால், ஐ ஆள் வந்தாலுமே இது நல்லா புரியறதுனால இதை இடை இயற்சொற்கள்னு சொல்கிறோம். அதுவே அன்பு, அழகு என்ற உரிச்சொல்லுக்கு அடிப்படையாக வரக்கூடியதையும் நாம் பார்த்த உடனே புரிஞ்சுக்கிறோம். அதனால் இதை உரி இயற்சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததா திரிசொல். திரிசொல் அப்படின்னா என்ன? படித்தவர்களுக்கு மட்டும்தான் புரியும். அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தா தான் அதனுடைய பொருள் என்னன்னே நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். கற்றவர்களுக்கு மட்டுமே புரியக்கூடிய சொற்களைத்தான் நாம் திரிசொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். நன்னூல் நூற்பா 272 என்ன சொல்லுதுன்னு பாருங்க. ஒரு பொருள் குறித்த பல சொல் ஆகியும் பல பொருள் குறித்த ஒரு சொல் ஆகியும் அரிது உணர் பொருளென திரிசொல்லாகும். அரிது அப்படின்னா கடினமானது. அந்த சொல்லினுடைய பொருளை தெரிந்து கொள்வது கடினமாக இருக்கும். இதைத்தான் திரிசொல் அப்படின்னு சொல்றாங்க. படித்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த சொற்களினுடைய முழுமையான பொருள் புரியும். பெயர், வினை, இடை, உரி என நான்கினிலும் திரிசொல் வரும். எப்படி இயற்சொல் வந்ததோ அதே போல திரிசொற்களும் வரும். பெயர் திரிசொற்கள் பார்க்கலாமா?
எயில், கலை, நுதல், உகிர் இவைகளெல்லாம் சொன்ன உடனே யாருக்கும் அவ்வளோ எளிதாக பொருள் புரியாது, படித்தவர்களுக்கு புரியும். எயில் அப்படின்னா மதில், களை அப்படின்னா மூங்கில், நுதல் அப்படின்னா நெற்றி, உகிர் அப்படின்னா நகம். இப்படி படித்த உடனே பொருள் புரியாமல் படித்தவர்களுக்கு மட்டும் புரிவதைத்தான் நாம் திரிசொல்னு சொல்கிறோம். அடுத்தது பாருங்க, திரிசொல் இரண்டு வகைப்படும். ஒரு பொருள் குறித்த பல பெயர் திரிசொல். கவனிங்க, வேழம், வாரணம், கலபம் இவைகளெல்லாம் யானை என்ற ஒரே ஒரு பொருளை தரக்கூடிய பல பெயர்களை கொண்ட திரிசொற்கள். அடுத்தது பாருங்க, பல பொருள் குறித்த ஒரு பெயர் திரிசொல். முறிச்சீட்டு, கடைத்தெரு, அடிமைத்தனம் இந்த பல பொருள்கள் எதற்கு வருதுன்னா ஆவணம் என்ற ஒரே ஒரு பெயர் திரிசொல்லுக்கு வருது. இப்படி பெயர் திரிசொல் இரண்டு வகைப்படும். அடுத்தது வினை திரிசொல் என்னன்னு பார்க்கலாம். வினவினான், விழித்தான், நோக்கினர் இவைகளோட பொருள் என்ன? உடனே நமக்கு சொல்ல முடியுமானா முடியாது. எளிதில் பொருள் உணர்த்தாத, கற்றவர் பொருள் உணரக்கூடிய சொற்கள் இவையே வினை திரி சொற்கள். வினவினான் அப்படின்னா கேட்டான் அப்படின்னு அர்த்தம். விழித்தான் அப்படின்னா கூப்பிட்டான் அப்படின்னு பொருள். நோக்கினார் அப்படின்னா பார்த்தான் அப்படின்னு பொருள். அப்போ கேட்டான், கூப்பிட்டான், பார்த்தான் அப்படின்னு நேரடியாக சொல்லாம வினவினான், விழித்தான், நோக்கினார் அப்படின்னு சொல்றதுனால தான் இவைகளை நாம வினை திரி சொற்கள் அப்படின்னு சொல்றோம். ஒரு பொருள் குறித்த வினை திரி சொற்கள் எவைன்னு தெரிஞ்சுக்கலாம். அயின்றான், மாந்தினான், புசித்தான் இந்த சொற்கள் எல்லாம் உண்டான் என்னும் ஒரு பொருளை தரும். அடுத்தது பல பொருள் குறித்த ஒரு வினை திரிசொல் எதுன்னு பார்க்கலாம். வரைந்தான் இந்த சொல் நமக்கு வரையறதுன்னா மட்டும்தான் தெரியும். ஆனால் இதனுடைய வேறு பொருள்கள் எல்லாம் பாருங்க. எழுதுதல், திருமணம் செய்தல், மாற்றுதல், உறுதி செய்தல் என பல பொருள் குறித்து வரும். இப்படி வினைகளை குறித்து வர்ற சொற்களை தான் நாம வினை திரி சொற்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததான் இடைத்திரி சொற்கள் பார்க்கலாம். ஒரு பொருள் குறித்த பல இடைத்திரி சொற்கள் தெரிஞ்சுக்கலாம். எடுத்துக்காட்டு பாருங்க, சேரும். சேரும் அப்படின்னா நமக்கு என்ன பொருள்னே தெரியாது. இதனுடைய பொருள் என்னன்னு கேட்டால் யாருக்கும் சரியான பொருளை சொல்ல முடியாது. ஆனால் கற்றவர்களுக்கு தெரியும். செல் கூட்டல் ரும் அப்படிங்கிறதனுடைய சேர்க்கை தான் சேரும். இதனுடைய பொருள் என்னன்னா செல்வோம், நாங்கள் நாளை ஊருக்கு செல்வோம், இந்த மாதிரி பொருளில் வரும். ஆனால் சேரும்னு சொன்ன உடனே நமக்கு புரியாது. அடுத்தது பாருங்க, உண்ணுதும், உண் கூட்டல் தும், இதன் பொருள் என்னன்னா உண்போம், நாளை நாங்கள் உண்போம் என்னும் பொருளை தரும். இப்படி சொன்ன உடனே பொருள் தர பொருள் புரியாத இடை சொற்களைத்தான் நாம இடை திரிச்சொற்கள் அப்படின்னு சொல்றோம். இவற்றுள் ரும் தும் என்னும் விகுதிகள் தன்மை, பன்மை, எதிர்காலம் என்னும் ஒரு பொருள் குறித்த பல இடை திரிச்சொற்கள். அடுத்தது பாருங்க, பல பொருள் குறித்த ஓர் இடைத்திரிசொல் எதுன்னு தெரிஞ்சுக்கலாம். கொல் அப்படிங்கிற ஒரு சொல் பாருங்க.
அணங்குகொள் ஆயில் மயில் கொல்லோ கணங்குழை மாதர்கொள் மாலுமென் நெஞ்சுன்னு திருக்குறள் 1081 சொல்லுது. கொல் என்ற சொல் ஐயப்பொருளை வருது. அடுத்தது பாருங்க, கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவான் நற்றால் தொழாரெனின். இந்த இடத்துல கொல் என்ற சொல் அசை நிலையா வருது. அப்போ ஒரு சொல் பல பொருள்கள்ல வருது. இதைத்தான் நாம இடைத்திரிசொல் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா உரித்திரிசொல் பார்க்கலாம். ஒரு பொருள் குறித்த பல உரித்திரி சொற்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சால, உரு, தவ, நனி, கூர்களி இவைகளெல்லாம் மிகுதி என்னும் ஒரு பொருள் குறித்த பல உரி திரிசொற்கள் ஆகும். அடுத்தது பாருங்க, பல பொருள் குறித்த ஒரு திரிசொல். பல பொருள்களில் வரக்கூடிய ஒரு திரிசொல் எதுன்னு பார்த்தா கடி. இந்த சொல் 13 பொருள்கள்ல வருது. கவனிங்க, காப்பு, கூர்மை, விரை, விளக்கம், அச்சம், சிறப்பு, விரைவு, மிகுதி, புதுமை, ஆர்த்தல், வரைவு, மன்றல், கரிப்பு. இப்படி கற்றவர்களுக்கு மட்டுமே பொருள் புரியக்கூடிய சொற்களைத்தான் நாம உரித்திரி சொற்கள் அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா திசை சொற்கள் என்றால் என்னன்னு பார்க்கலாம். பல திசை மொழிகளில் நின்று வந்து தமிழ் மொழியில் கலந்து வழங்கும் பிற மொழி சொற்களை திசை சொற்கள்னு சொல்கிறோம். நன்னூல் நூற்பா 273 என்ன சொல்லுதுன்னா, செந்தமிழ் நிலம் சேர் 12 நிலத்தினும் ஒன்பதிற்று இரண்டினில் தமிழ் ஒளி நிலத்தினும் தம் குறிப்பினவே திசை சொல் அப்படின்னு சொல்லுது. என்ன இதனுடைய பொருள்? அதாவது செந்தமிழ் நிலங்கள் 12, இந்த நிலங்களில் வழங்கக்கூடிய தமிழ் அல்லாத சொற்கள். அடுத்தது ஒன்பதிற்று இரண்டினில், 9 பெருக்கல் 2 18, 18 மொழிகளில் தமிழ் அல்லாத பிற மொழிகளில் இருந்து வந்து தமிழில் வழங்கக்கூடிய சொற்கள். இந்த இரண்டையும் தான் திசை சொற்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 12 நிலத்திலும் தமிழ் அல்லாத 17 மொழிகளில் இருந்தும் வந்து தமிழில் வழங்கக்கூடிய சொற்கள். சரியா? எடுத்துக்காட்டு பாருங்க, 12 நிலங்கள் பார்க்கலாம். நாடு அருவா நாடு, திசை சொல் கேணி, தமிழ் சொல் கிணறு. அடுத்தது அருவா வடதலை நாடு எகின் புலி, கற்கா நாடு கையற வஞ்சகர்னு தமிழ்ல சொல்லுவோம். குடநாட்டுல அச்சனை தந்தை அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம். குட்டநாட தள்ளைய தாய் அப்படின்னு சொல்லுவோம். சீத நாட்டுல இகுளை அப்படிங்கிற பொருளை நாம தோழி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது தென்பாண்டி நாட்டுக்காரங்க பெற்றம்னு சொல்றத தமிழ்ல பசுன்னு சொல்றோம். பன்றி நாட்டுக்காரர் செய் அப்படின்னு சொல்றத நாம வயல் அப்படின்னு சொல்றோம். புனல் நாடு ஆய் அப்படிங்கிறத தாய் அப்படின்னு சொல்றோம். பூழி நாடு பாழி அப்படிங்கிறத சிறு குளம் அப்படின்னு சொல்றோம். மலையமான் நாடு வெள்ளம் அப்படிங்கிறத நன்னீர் அப்படின்னு சொல்றோம். வேணாட்டார் கீழார் அப்படிங்கிறத நாம தோட்டம் அப்படிங்கிற பொருளை சொல்கிறோம். அடுத்தது இவை தவிர பிற நாடுகளிலிருந்து வந்தும் வழங்கும் சொற்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். தெலுங்கு நாட்டிலிருந்து பாண்டில் என்ற சொல்ல பயன்படுத்துகிறோம். அதன் தமிழ் பொருள் எருது. துளுவ நாட்டில் கொக்குன்னு சொல்லுவது தமிழ் பொருள் மாமரம். கன்னட நாட்டில் சிக்குதல் அப்படிங்கிற பொருள் அகப்படுதல். சிங்கள நாட்டில் அந்தோ அப்படிங்கிறதனுடைய பொருள் ஐயோ. இப்படி பிற நாடுகளிலிருந்து வழங்கக்கூடிய சொற்களைத்தான் நாம் திசை சொற்கள், பிற திசைகளிலிருந்து தமிழில் வந்து வழங்கும் சொற்களை நாம் திசை சொற்கள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்ததா வடசொல் என்றால் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். வடமொழியினின்றும் தமிழ் மொழியில் வந்து வழங்கும் சொற்கள் வட சொற்கள் எனப்படும். நன்னூல் நூற்பா 274 பாருங்க. பொது எழுத்தாலும் சிறப்பு எழுத்தாலும் ஈரெழுத்தாலும் இயைவன வடசொல் அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா என்ன? தமிழுக்கும் வடமொழிக்கும் பொதுவான எழுத்துக்களாலும் வடமொழிக்கு மட்டுமே உரிய சிறப்பு எழுத்துக்களாலும் ஆக இரண்டு எழுத்துக்களாலும் வருவது வடசொல் அப்படின்னு சொல்லுது. எடுத்துக்காட்டு பார்க்கலாம். வடசொல் தற்சமம் தற்பவம் என இரண்டு வகைப்படும். தற்சமம் அப்படின்னா என்ன? தற்சமம் என்பது பொது எழுத்து. தமிழ் மொழியிலும் அந்த எழுத்துக்கள் இருக்கும், வடமொழியிலும் அந்த எழுத்துக்கள் இருக்கும். இப்படி பொதுவான எழுத்துக்களில் குறிக்கப்படும் பெயர்கள். ஆனால் அது தமிழ் பெயர் கிடையாது, அவை வடமொழி சொற்கள். எடுத்துக்காட்டு பாருங்க, கமலம், உருவம் இவைகளெல்லாம் தமிழ் சொற்கள் அல்ல, இவைகள் வடமொழி சொற்கள். இவை தமிழில் வந்து கலக்குது. கமலம் என்பது தாமரையை குறிக்கும், உருவம் என்பது தோற்றத்தை குறிக்கும். இவ்வாறு தற்சமம் என்பது பொது எழுத்தால் அமைவது. அடுத்தது தற்பவம், சிறப்பு எழுத்துக்கள். வடமொழி சிறப்பு எழுத்துக்கள் ஜ, ஷ, ச, ஹ, ஷி தமிழில் திரிந்து வரும். இந்த சிறப்பு எழுத்துக்கள் எல்லாம் தமிழுக்கு ஏற்றபடி நாம் திரித்து வேறு ஒரு எழுத்தை போட்டு அந்த சொல்ல உச்சரிப்போம். இதைத்தான் நாம் தற்பவம் அப்படின்னு சொல்கிறோம். எடுத்துக்காட்டு பாருங்க, கஜம் நாம் தமிழில் கசம் அப்படின்னு எழுதுகிறோம். இதன் பொருள் யானை. வருஷம் வருடம், ஆண்டு இதன் பொருள். சங்கீதம் சங்கீதம் இதற்கு பெயர் இசை. தேகம் தேகம் உடல். பக்ஷி அப்படின்னு சொல்கிறோம், பட்சி இது பறவை. இப்படி தமிழ் மொழிக்கு ஏற்றவாறு வடமொழி சிறப்பு எழுத்துக்களை மாற்றுவதை நாம் தற்பவம் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் வடசொல். இன்றைக்கு வகுப்பில் 4 சொற்களை பற்றி மிக தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். எதை பார்த்தோம்? இயற்சொல், திரிசொல், திசை சொல், வடசொல் இவைகளை பற்றி தெளிவாக பார்த்தோம். அடுத்த வகுப்பில் வேறு இலக்கணத்தோடு நாம் சந்திப்போம்.